பரமஹம்ச சச்சிதானந்தர் அவர்கள் எழுதிய அந்த ரகசிய அந்த புஸ்தகம், அதை பற்றின படித்து காமிக்கிறதாக இன்னிலிருந்து தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கல்பம். பரமஹம்ச சச்சிதானந்தருங்கிறவர் அந்த புஸ்தகம் எதுக்காக எழுதியிருக்கேன், எதை பற்றின புஸ்தகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரைட்டப் வந்து சொல்லியிருக்காரு. அதை ஃபஸ்ட்டு படிக்கலாம். ஓ நூல் அபிப்பிராயம். இந்நூலானது உலகத்தில் உள்ள ஜாதிகளெல்லாம் ஒன்றே என்பதை அறிவித்து, பிப்பிலி காதி அப்படின்னா கண்ணுக்கு காணப்படாத சிறிய புழு முதல் பிரம்மதேவன் வரையில் சர்வம் பிரம்மஸ்வரூபம் என்று தெரிவித்து, அப்பிரம்மஸ்வரூபத்தில் நாமெல்லாம் ஏதோ ஒரு ஜென்மத்தில் போய் சேர்ந்து விடுவது திண்ணம் என்னும் ரகசிய அர்த்தங்களை எல்லாம் இந்நூலில் மிகவும் தெளிவாய் எழுதி வெளியிட்டிருக்கின்றோம். மாயை என்னும் சமுத்திரத்தை கடந்து கடை தேறப்பட்டவர்களுக்கு இந்நூல் ஒன்றே போதுமானதாக இருக்கிறது. பல சாஸ்திரங்களிலும் அடங்கியுள்ள ரகசிய அர்த்தங்களும் இதில் அடங்கி இருப்பதனால் மோட்சம் என்னும் வீட்டை அடைவதற்கு இந்நூல் ஒன்றே போதுமானதாக இருக்கின்றது. பல பெரியோர் அநேக ரகசியங்களை எல்லாம் பாடல்களாயும் கவிகளாயும் பாடி வெளியிட்டது போல இந்த ஜீவ பிரம்மைக்கியத்தில் வெளியிடாமல் எல்லாம் வசன நடையாய் எழுதி வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா சில புஸ்தகங்கள்ல பாட்டு மாதிரியா சொல்லிடுறாங்க, அதை படிக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. அப்படிங்கிறதுனால இதை வந்து அவர் வந்து வசன நடையா ஒரு ஒருத்தர் பேசிக்கிற மாதிரியான எழுதியிருக்கிறதாக சொல்லிக்கிறார். சில நூல்களில் மனதை அடக்குவது அசாத்தியம் என்று எழுதியிருக்கின்றார்கள். இந்நூலில் மனதை அடக்குவது மிகவும் சுலபம் என்று சொல்லி அம்மனதை நிலைநிறுத்தும் ரகசிய அர்த்தங்களை எல்லாம் இதில் தெரிவித்து இருக்கின்றோம். இதுவரையில் இந்நூல் பல பதிப்புகள் அச்சிட்டு பல ஆயிரம் புத்தகங்கள் வெளிவர அவைகளை வாங்கி படித்து பலர் நல் பயன் அடைந்து இருக்கிறார்கள். ஆதலால் இந்நூலை ஒவ்வொருவரும் அவசியமாய் வரவழைத்து வாசிக்க வேண்டும். இந்நூல் எல்லா மதங்களையும் அனுசரித்து செல்வதால் எல்லா மதஸ்தர்களும் இந்நூலை வாசித்து கடை தேரலாம் என்பதற்கு ஐயமில்லை. இங்கனம் பரமஹம்ச சச்சிதானந்தர். இது வந்து அவரோட நூல் அபிப்பிராயம். ரெண்டாவது பேஜில் அவர் வந்து சுகாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரெண்டு கைகளையும் மடியில இடது கை மேல வலது கை தொப்புளுக்கு ஜஸ்ட் கீழே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அதுக்கு அர்த்தம் சொல்றாங்க ஸ்ரீ பரமஹம்ச யோகீஸ்வரர்.
ஸ்ரீ யோகீஸ்வரர் இடது ஹஸ்தம் பிரம்மம், வலது ஹஸ்தம் ஆத்மா, இவ்விரண்டும் ஒன்றாய் சேர்வதே மோட்சம் என்று தம் ஹஸ்தங்களால் ஸ்ரீ யோகீஸ்வரர் காட்டுகிறார். ஹஸ்தம்னா கை. ஸோ இடது கை பிரம்மம், வலது கை ஆத்மா, ரெண்டும் சேர்ந்து மோட்சத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்றதாக சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு விஷயம்தான் நம்ம அந்த கேடூசியஸ் சொல்லுவோம்ல, இந்த டாக்டர்ஸ்லாம் ஒரு சிம்பல் போடுவாங்கல்ல, அதுல ஒரு நடுவுல ஒரு ஸ்டெம் மாதிரி இருக்கும், இடது பக்கத்துலேருந்து ஒரு பாம்பு மேலே உச்சிக்கு போகும் வளைஞ்சு வளைஞ்சு, அதே போல் வலது பக்கத்துலேருந்து ஒரு பாம்பு உச்சிக்கு போகும் வளைஞ்சு வளைஞ்சு. அது மீட் பண்ற இடத்துல ஒரு குமிழ் மாதிரியான ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க. இது வந்து கேடோசியஸ். அது என்னன்னா, அதோட விளக்கம் என்னன்னா, குண்டலினி சக்தி இட பிங்கள நாடி வழியா அந்த ஃபர்ஸ்ட் அந்த நடுவுல இருக்கிற அந்த முதுகு தண்டு வழியா ஏறி நம்மளுடைய சஹசிரார சக்கரத்தை அடையிறதுக்கான சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்னு குரு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரரும் இந்த படத்து மூலமா சொல்றதாக விளக்கம் சொல்றாங்க.